Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்ட நாட்களுக்கு பிறகு நீ என்னுடைய கோபத்திற்கு ஆளாகி இருக்கின்றாய். நீ உன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் நான் உன் இல்லத்தை விட்டு வெளியேற போகின்றேன். நான் சொல்லும் பொழுது உனக்கு கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் நீ செய்கின்ற தவறு உன் அப்பா எனக்கு மனதை வேதனைப்படுத்துகிறது. அது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இப்பொழுது இருக்கின்றாய். உன் அப்பாவாகிய என்னை உன்னுடைய இல்லத்தில் வைத்து நீ வணங்குகிறாய் அல்லவா? என் குழந்தை, நீ என்னை வைத்து வணங்கினாலும் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் சிறிது அச்சத்தோடு இருக்கிறாய். உன்னுடைய இந்த அச்சம்தான் உன் அப்பாவாகிய எனக்கு மன கஷ்டத்தை கொடுத்திருக்கிறது. நான் எப்படி உன்னை என்னுடைய குழந்தையாக நினைத்து உன் இல்லத்தில் தங்கி இருக்கின்றேனோ, நீயும் அப்படித்தானே என்னை நினைத்து இருக்க வேண்டும். என்னிடம் வேண்டுதல்கள் சொல்கிறாய், உன்னுடைய விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று கேட்கிறாய் அல்லவா? ஆனால் என்னை வணங்கும் பொழுது மட்டும் நீ பயம் கொள்கின்றாய். இது எதற்கு என்று தான் உன் அப்பாவிற்கு புரியவில்லை. உன் அப்பா நான் உன்னோடு பேசுகிறேன் அல்லவா? நான் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை புரிந்து கொள்கிறேன் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு தேவையானதையெல்லாம் செய்து கொடுக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய கஷ்டங்களுக்கு எல்லாம் உன்னோடு நின்று கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ மற்ற தெய்வங்களை வணங்கும் பொழுதுதானே என்னை வணங்க வேண்டும். அப்படி இல்லாமல் என் குழந்தை நீ பயப்படுவதற்கு காரணம் என்ன? யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். உன்னுடைய மனது என்னை பற்றி உன்னிடத்தில் என்ன சொல்கிறது? இந்த அப்பா உன்னோடு அன்போடு இருக்கின்றாரா இல்லையா, அல்லது இந்த அப்பா உனக்கு ஏதேனும் கெடுதல் செய்து விட்டேனா என்பதையெல்லாம் நீ யோசிக்க வேண்டும். நான் உன்னை பயமுறுத்தியிருக்கின்றேன் என்பதையெல்லாம் ஒரு நிமிடம் யோசித்துப்பார். அப்பா எத்தனை கனிவோடு உன்னிடத்தில் நடந்து கொள்கிறேன் என்று. நீ எந்த பூஜைகள் செய்தாலும் என் குழந்தை உனக்கு காட்சி கொடுத்து உன்னுடைய, அதாவது என்னுடைய குழந்தை என் மனதை நான் அமைதிப்படுத்தி இருக்கின்றேன். என் குழந்தைக்கு இருக்கின்ற மனக்குழப்பத்தை எல்லாம் நான் தீர்த்து வைத்திருக்கின்றேன். அப்படி இருந்தும் கூட சில நேரங்களில் யாரேனும் உன்னிடம் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே பயந்து என்னை வணங்குவதை நிறுத்தி விடுகின்றாய். இனிமேல் ஒரு பொழுதும் நீ இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் பயப்படக்கூடாது. நான் உன்னிடத்திலே முழுமையான அன்பினை எதிர்பார்க்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் தான் நான் தங்கி இருக்க வேண்டும் என்றால் அது எனக்கு அவசியம் அல்லவா? நான் உன்னை ஏற்றுக்கொண்டது போல நீயும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? ஒரு அப்பாவாக நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் நிற்கும் பொழுது நீயும் ஒரு குழந்தையாக என்னை எப்பொழுதும் அரவணைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகின்றேன். நீ என்னை எப்பொழுது வேண்டுமானாலும் வணங்கலாம், எப்பொழுது வேண்டுமானாலும் என்னிடத்தில் வந்து பேசலாம். நான் உன்னுடைய வார்த்தைகளை எப்பொழுதும் செவி கொடுத்து கேட்டுக்கொண்டு தான் இருப்பேன். அப்பா எங்கே இருக்கின்றாய் என்று தேடாமல் நான் உன் இல்லத்தில் இருக்கின்றேன். என்னை நீ நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும்.
ஆனால் நான் உன்னிடத்தில் வந்து எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்கவில்லை. எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய அன்பான அந்த பார்வை மட்டும்தான். என் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை மட்டும்தான். நீ எப்பொழுதுமே என் மீது அன்பாக இருக்கிறாய் என்று நீ எனக்கு உணர்த்த வேண்டும். அது மட்டும்தான் எனக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியது. என் அன்பு குழந்தையே, எல்லா தெய்வங்களுக்கும் ஆரத்தி காண்பிக்கும் பொழுது உன் அப்பா என்னையும் நீ மறந்துவிடக்கூடாது. நீ எப்பொழுதுமே என்னை உன் அன்பு பூர்வமாக ஏற்று கொள்ள வேண்டும். யாரோ சொன்னார்கள் என்னை இந்த நாளில் வணங்கக்கூடாது, அந்த நாளில் என்னை பார்க்கக்கூடாது என்றெல்லாம் நீ ஒரு பொழுதும் உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நான் உன்னிடத்தில் தினமும் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அப்பொழுதெல்லாம் நீ என்னை பார்க்கிறாய் அல்லவா? உன் அப்பா என்னுடைய முகத்தை தினமும் கண்டு கொண்டு தானே என் குழந்தை நீ உன்னுடைய செயலை செய்ய ஆரம்பிக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அதை நினைத்து நீ வருத்தப்படாதே. உன்னுடைய மனதிற்குள் உண்மையும் நேர்மையும் இருந்தால் மட்டும் போதும். உனக்குள் என்னுடைய அன்பு என்றுமே நிலைத்திருக்கும். நான் நிச்சயமாக சிலருக்கு தண்டனையை கொடுக்கத்தான் செய்வேன். ஏனென்றால் அவர்கள் தவறு செய்திருப்பார்கள், தர்மத்தை மீறி இருப்பார்கள். அது எப்படிப்பட்டவர்கள் என்பதை உனக்கு ஏற்கனவே நான் சொல்லி இருக்கின்றேன். அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள், அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்கள், தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி ஒரு குடும்பத்தை கெடுக்க நினைப்பவர்கள், இது போன்றவர்கள் எல்லாம் என் முன்னால் நிச்சயமாக நிற்பதற்கு தகுதியற்றவர்கள். உன்னை போன்றவர்கள் எல்லாம் என்னை வணங்குவதில் எந்த தவறும் கிடையாது. நான் எப்பொழுதுமே உன் மீது உண்மையான அன்பு கொண்டு உனக்கு நல்ல ஆசைகளை வாங்கி கொண்டிருப்பேன் என்பதை எந்த மாற்றும் கருத்தும் கிடையாது. எப்பொழுதும் என் மீது நம்பிக்கை வைத்து உண்மையான அன்பு வைத்து நம் அப்பா நமக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார் என்று நம்புகின்றாயோ அப்பொழுதுதான் நானே உனக்கு நல்லதை செய்வேன். மாறாக என்னை இல்லத்தில் வைத்துவிட்டு என்னை பார்த்து பயந்து கொண்டிருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? நீ என்னை வணங்குகின்ற இடம் தெரியாமல் வைத்திருக்கிறாய். ஆனால் நிச்சயமாக உன்னிடத்தில் இருக்கின்ற விநாயகர் படமோ அல்லது விநாயகர் சிலையோ அவருக்கு அருகில் வைத்து என்னை வணங்கு. நிச்சயமாக அப்பா உனக்கு எல்லா நேரங்களும் நல்ல ஆசைகளை வழங்குவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு கெட்ட நேரம் என்று எதுவும் கிடையாது. நான் அனைத்தையும் கடந்தவன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எப்பொழுதுமே நல்ல நேரமாகவே இருக்க வேண்டும் என்று நினைப்பதை விடுத்து கெட்ட நேரம் வந்தாலும் அதிலிருந்து நம் அப்பா நம்மை மீட்டு எடுப்பார் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். உன் அப்பாவின் கோபம் இதுதான் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? உன் பக்கம் தவறு இருக்கிறதா இல்லையா என்பதை நீ தெரிந்து கொண்டாயா? நீ என்னை வணங்க வேண்டும், என்னிடத்திலிருந்து ஆசிகளை பெற வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதாது. எனக்கு உறுதுணையான ஒரு இடத்தை நீ கொடுக்க வேண்டும். என்னை பார்த்து நீ பயம் கொள்ளக்கூடாது. அதில் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை தேடி பெற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் என் குழந்தை எதை நினைத்து வருத்தப்பட்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என் அன்பு குழந்தையே, என்றும் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன் என்பதை நீ முழுமையாக நம்ப வேண்டும். நீ உன்னுடைய இல்லத்தில் என்னை குடியமர்த்த வேண்டும் என்று முடிவெடுத்த பின் அதிலிருந்து பின் வாங்கி விடாதே. என்னை பற்றி என்னை பற்றி நீ என்ன நினைக்கின்றாயோ அப்படியானால் மற்ற நாட்களில் எல்லாம் உன்னால் வெளியேறி விடவா? என் அன்பு குழந்தையே, இதற்கு நீ இன்று பதில் சொல்லியே தீர வேண்டும். என் அன்பு குழந்தையே, நான் உன்னை ஒவ்வொரு நாளும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய நடவடிக்கைகளை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எதை நினைத்து வருத்தப்படுகிறாயோ, வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்காக கஷ்டப்படுகிறாயோ அதையெல்லாம் உனக்கு சரி செய்து கொடுக்கப் போகின்றேன். அப்படி இருக்கும்பொழுது நீ நான் அங்கு இல்லை என்று நினைத்து விடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் சில விஷயங்களை உன்னிடம் சொல்லி ஏன் உன்னை எச்சரிக்கை விடுக்கின்றேன் தெரியுமா? என் குழந்தையே, நீ கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய தவறுகள் உன்னை பெரிய பிரச்சனைகளை மாட்டிவிடக்கூடும். அதன் காரணமாகவே நான் உனக்கு அவ்வப்பொழுது எச்சரிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அன்றாட உன்னிடம் வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இதனால் வரையிலும் நடந்தது நடந்ததாக இருக்கட்டும். நீ தெரிந்து செய்தாலும் சரி, தெரியாமலும் செய்தாலும் இருந்தாலும் சரி, என் குழந்தைக்கு ஒரு நாளும் இந்த விஷயங்களை கொடுக்காமல் என்னோடு நான் போக மாட்டேன். எல்லா வேண்டுதல்களையும் என் குழந்தை நான் நிச்சயமாக நிறைவேற்றி இந்த விதமான செய்தவர்களுக்காக நல்ல பாடத்தினை கேட்டதும் நல்லதை செய்ய எல்லாவற்றையும் யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கை நீ யாரை பார்த்தபடியே வேண்டாம் என்று நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கின்றாயோ அவர்களிடமே நான் உன்னை அனுப்பி வைக்கப் போகின்றேன். அதாவது உனக்கு கெட்டவர்கள் உனக்கு தீங்கு நினைக்க வேண்டும், தீங்கு நடக்க வேண்டும் என்று எண்ணினார்களோ அவர்களுக்கு எதிராக நீ நன்றாக இருக்கும்படி நான் வாழ வைக்கப் போகின்றேன். இவனா இப்படி இருந்தான், இவன் இப்படி இருந்தானே, இப்பொழுது இப்படி ஆகிவிட்டானே என்று பொறாமைப்படும் அளவிற்கு உன்னை நான் உயர்த்தப் போகின்றேன். அப்பாவை மட்டும் நீ மனதில் வைத்துக்கொண்டு நிம்மதியாக இருந்து கொள். உனக்கானது நிச்சயமாக உன்னை தேடி வரும். அதை நான் நிச்சயமாக செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.